தேஜஸ்வி யாதவ் பேசும்போது தெளிவாக ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு. ஒருவேளை என்டிஏ வெற்றி பெற்றால் நிதிஷ்குமார் முதலமைச்சர் கிடையாது. 72 73 சீட் வச்சுக்கிட்டு 43 சீட்டு இருந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் சிஎம் ஆக்குறாங்கன்னா அது வந்து பெருந்தன்மையால் கிடையாது, தனிப்பட்ட முறையில் தனக்கு சேலஞ்சராக வந்து யாரும் ஒரு மாநிலத்தில் வந்துடக்கூடாதுன்ற எண்ணம் தான்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இப்போ நல்லா கவனிங்க, 2014 மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றார். இந்த 11 ஆண்டுகளில் குஜராத்தில் 4 அல்லது 5 சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்துட்டு போயிட்டாங்க. அவங்க ரொம்ப குறியாக இருக்காங்க. பீகாரில் வந்து ஒரு பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ன்றது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. அங்கே வந்து பிஜேபியில் வேறு யாரும் ஆள் இல்லை, ப்ளஸ் சுஷில்குமார் மோடி வந்துடக்கூடாது. ரெண்டு பேருக்கும் இடையிலான போட்டி மற்ற பிளேயர்ஸ் எல்லாரையும் கீழே தள்ளிடுச்சு. ரெண்டு தரப்புமே வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஃபைட்டில் போயிட்டு இருக்குது.
நிதிஷ்குமார் அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த கூட்டணி எப்போதும் வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
20 ஆண்டுகளாக வந்து 2005லேருந்து நிதிஷ் இருக்கார். யார் ஜெயிச்சாலும் நிதிஷ் முதலமைச்சர் ஆவார். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி எல்லா கூட்டணியிலையும் அவர் சிஎம் ஆயிடுவார். ஏன்னா நிதிஷ்குமாருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு அங்கே இருக்குது.
நிச்சயமா.
குறிப்பாக பெண்கள் மத்தியில் நிதிஷுக்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது.
கூட்டணி கட்சிகளே எதிர்த்து எதிர்த்து போட்டியிடுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவானது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ எப்படி நம்ம அதை டஃப் ஃபைட்னு எடுத்துக்க முடியும் சார்? நீங்கள்
டஃப் ஃபைட்டு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா,
பீகார் எலெக்ஷன்ஸ் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பிஜேபியின் கவனம் வந்து பீகார் மேலே தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் தமிழகம் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மேபி இருக்கலாம், அது உண்மையாக கூட. ஸோ முதல்ல வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு பெரிய சலசலப்பு இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அது சால்வ் ஆயிருக்கு. முதலமைச்சர் வேட்பாளரையும் அறிவிச்சிருக்காங்க தேஜஸ்வி யாதவ், துணை முதலமைச்சர் வேட்பாளரையும் அறிவிச்சிட்டு இப்போ எலெக்ஷனை சந்திக்க போகிறாங்க. எப்படி இருக்கும் கூட்டணி கணக்குகள்?
ரொம்ப கடுமையான போட்டின்னு கேள்விப்படுகிறேன். அதாவது மகாகட்பந்தன் வந்து முதலமைச்சர் வேட்பாளரை கடந்த முறை அறிவிக்கலைன்னு நினைக்கிறேன் நான். இந்த முறை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் என்டிஏ வந்து முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கலை. அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா வந்து நிதிஷ்குமார் தலைமையில் போட்டி போடுவோம், தேர்தல் முடிஞ்ச பிறகு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்போன்றார். நேற்றைக்கு தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக அறிவித்த பிறகு மகாகட்பந்தனில் தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்கிறாருன்னா தெளிவாக, அதில் தேஜஸ்வி யாதவை வந்து காங்கிரஸ் சேர்ந்த தலைவர் முன்னாள் ராஜஸ்தான் முதலமைச்சர் கெஹலோட்டு தான் வந்து முதல்ல அறிவித்தார் முதலமைச்சர் வேட்பாளர்னு. தேஜஸ்வி யாதவ் பேசும்போது தெளிவாக ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு. அதாவது ஒருவேளை என்டிஏ வெற்றி பெற்றால் நிதிஷ்குமார் முதலமைச்சர் கிடையாது அப்படின்னு. அப்போ அது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க புட்டிங் கேட்டமாங்க பிஜியான்ஸ்னு, புறாக்களுக்கு மத்தியில் பூனையை விடுறதுன்னுவாங்க. அதாவது சலசலப்பை உண்டாக்குறது, எதிர் முகாமில் சலசலப்பை உண்டாக்குவதற்கான ஒரு பெயர் புட்டிங் கேட் அமங் பிஜியான்ஸ்னுவாங்க. ஸோ இப்போ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே தெளிவாக வந்து கடந்த முறை ஒரு டிஸ்அட்வான்டேஜில் இருந்த மகா கட்பந்தன் இந்தியா கூட்டணி, அப்போ அதுக்கு இந்தியா கூட்டணின்னு பேர் கிடையாது, இப்போ தான் அதுக்கு பிறகு தான் இந்தியா கூட்டணி வந்தது. இப்போ அவங்க தேசிய அளவில் தான் இந்தியா கூட்டணி, மற்றபடி மாநிலங்களில் ஒவ்வொரு பேரை வச்சுக்கிறாங்க. அந்த மகா கட்பந்தனில் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக அறிவிச்சிட்டாங்க, ஒரு துணை முதலமைச்சரையும் அறிவிச்சிட்டாங்க.
விஐபி கட்சியிலிருந்து.
கட்சியிலேருந்து. ஆனால் என்டிஏ வந்து வழக்கமாக எங்களுக்கு மோடி உங்களுக்கு யாருன்னு கேள்வி கேட்பாங்க தேசிய அளவில். மாநில அளவில் முதலமைச்சர் அறிவிக்காத இடத்துலலாம் யார் வந்து முதலமைச்சர்னு கேட்பாங்க. இந்த முறை வந்து அது அப்படியே ரோல் ரிவர்ஸ் ஆகிருக்கு, தலைகீழ மாறி இருக்கு.
நிச்சயமா இது தலைகீழா மாறி இருக்கு. எப்பொழுதுமே இந்தியா கூட்டணி தான் அறிவிக்க மாட்டாங்க, என்டிஏ கூட்டணி அறிவிப்பாங்க.
அறிவிக்க மாட்டாங்க, அறிவிப்பாங்க. எங்களுக்கு முதலமைச்சர் இருக்கார், உங்களுக்கு யாருன்னு இப்போ அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டு தான். மிக கடுமையான போட்டி இருக்குன்றாங்க. ஏர்லி அட்வான்டேஜ்னு கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு வந்த சி ஓட்டரில் வந்து பிஜேபிக்கு தான் அட்வான்டேஜ், என்டிஏக்கு அட்வான்டேஜ்னு இருந்தது. ரொம்ப ஸ்லைட்டாக ஒரு அட்வான்டேஜ்னாங்க. பட் இப்போ வரக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ 2 பேருக்கும் இடையிலான போட்டி மற்ற பிளேயர்ஸ் எல்லாரையும் கீழே தள்ளிடுச்சு. 2 தரப்புமே வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஃபைட்டில் போயிட்டுருக்குது. இன்னும் ஒப்பீனியன் போல்ஸ் வரல. இப்போ 6ஆம் தேதி first phase of poll, second வந்து 11th ரெண்டாவது ஃபேஸ். 5ஆம் தேதி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 4ஆம் தேதி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஒப்பீனியன் போல்ஸ் போடலாம்.
கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த கூட்டணி எப்போதும் வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு இங்க அதிகம் இருக்கிறதா தானே பார்க்க முடியும்.
கடந்த கால வரலாறை வைத்து எதிர்காலத்தை எல்லா காலங்களிலும் நம்ம எடை போட முடியாது. 20 ஆண்டுகளாக வந்து 2005லேருந்து நிதிஷ் இருக்கார். யார் ஜெயிச்சாலும் நிதிஷ் முதலமைச்சர் ஆவார். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி எல்லா கூட்டணியிலையும் அவர் சிஎம் ஆயிடுவார். 9 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். மிகப்பெரிய சாதனை என்று தான் நாம் அதை சொல்ல வேண்டும். அதற்கு முன்பு 2002லேருந்தே கூட நான் நினைக்கிறேன், 2005லேருந்து. ஸோ கடந்த கால வரலாறை வைத்து நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவருக்கு அங்கே நிதிஷுக்கு கடந்த காலங்களில் ஒரு அட்வான்டேஜ் இருந்ததுன்றது உண்மை. ஆனால் வரும் காலங்களில் அது எப்படி இந்த தேர்தலை அப்படி நம்ம சொல்ல முடியுமான்றது தெரியல. ஏன்னா இந்த தடவை அவங்க ஒரு கடந்த முறை இல்லாத விதத்தில் இந்த முறை வந்து காங்கிரஸ் அண்டு தேஜஸ்வி யாதவ், அதாவது இந்தியா பிளாக் மகாகட்பந்தன் ஒரு ஆக்ரோஷமான ஒரு யுத்தத்தை தொடங்கியிருக்காங்க. ஒரு ஃபைட் வந்து ரொம்ப டஃப்பாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் போகுது. ஒரு ஆக்ரோஷமாகவும் உறுதியாகவும் ஒரு ஃபைட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆனா இந்த கூட்டணியோட பிரிவு, அதாவது தொகுதி பங்கீட்டுல வந்து பிரச்சனைகள் இருந்ததை பார்க்க முடியுது. ஏன்னா இப்ப இவங்க வந்து சரிசமமா வந்து தொகுதிகளில் பங்கிட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது என்டிஏ கூட்டணி. ஆனா இவங்களோட கூட்டணியில வந்துட்டு தொகுதி பங்கீடே வந்து பெரிய சலசலப்புக்கு உள்ளானது. இன்னும் சொல்லப்போனா ஒரே இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளே எதிர்த்து எதிர்த்து போட்டியிடுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவானது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப எப்படி நம்ம அதை டஃப் ஃபைட்னு எடுத்துக்க முடியும் சார்? நீங்க
டஃப் ஃபைட்டு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற ஒரு பாயிண்ட் வந்து 11 தொகுதிகளில் ஓவர்லேப் ஆகுது. கூட்டணி கட்சிகள் வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடியும் கிட்டத்தட்ட ஒரு 5 தொகுதியில என்னமோ போடுறாங்க, 5ஓ 4ஓ. சிபிஐயும் இவங்களும் வந்து காங்கிரஸும் ஒரு 4 தொகுதியில் போடுறாங்க. மிச்ச கட்சிகள் ஓரிரு தொகுதிகளில். ஸோ கிட்டத்தட்ட 243 தொகுதிக்கு 253 254 கேண்டிடேட்டையோ போட்டிருக்காங்க இதில் மகா கட்பந்தன்லேருந்து. இதில் ஏதோ ஒரு 4 தொகுதிக்கு வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை மீறி பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 தொகுதி வந்து உங்களுக்கு வந்து கிளாஷ் ஆகுது. பட் அதையும் மீறி அதை தாண்டி மற்ற இடத்துல ஒற்றுமை நிலவுது. இந்த தொகுதிகளில் வரும் நாட்களில் எப்படி அது காம்ப்ரமைஸ் ஆகுன்றது நமக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் கேலி கூத்தா ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் வந்து அது கூட்டணி கட்சிக்கு அவங்க ஆர்ஜேடி ஒதுக்கிடுச்சு, காங்கிரஸுக்கு ஒதுக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன், காங்கிரஸுக்கோ அல்லது விஐபிக்கோ ஒதுக்கிடுச்சு. ஆனால் அது முதல்ல அவங்க கொடுத்தது வந்து ஆர்ஜேடி அவங்க கேண்டிடேட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணி அது அக்செப்டும் ஆகிடுச்சு. இப்போ வாபஸ் வாங்கினாங்க, வாபஸ் வாங்க மாட்டேன்றாங்க. அந்த லேடின்னு நினைக்கிறேன், லேடியோ ஜென்ஸோ அவங்க வாபஸ் வாங்க மாட்டேன்றாங்க. இப்போ தான் சொந்த கட்சிக்கு எதிராக போய் லாலுவும் ஆர்ஜேடியும் கேம்பெயின் பண்ணணும். இந்த கேலி கூத்தெல்லாம் நடந்திருக்குது. பட் இது ஒரு தொகுதியில் நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த 11 தொகுதிகளில் 4 தொகுதிகளில் காம்ப்ரமைஸ் ஆனதாக ஞாபகம். 7 தொகுதிகள், 6லேருந்து 7 தொகுதிகள் அல்லது 7லேருந்து 8 தொகுதிகள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஓவர்லேப் ஆகுது. இந்த ஓவர்லேப் ஆகக்கூடிய பிரச்சனைகளை வந்து அவங்க எப்படி அதை சமாளிக்க போகிறாங்க நமக்கு தெரியல. அதை தாண்டி மற்ற தொகுதிகளில் வந்து ஒரு ஒத்திசைவு இருக்குது. டஃப் ஃபைட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த 7-8 தொகுதிகளை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் வந்து மிக மிக கடுமையான போட்டி நிலவுது. கேண்டிடேட்டை, சிஎம் கேண்டிடேட்டை இவங்க அனௌன்ஸ் பண்ணதும் மகாகட்பந்தன் தேஜஸ்வி யாதவை என்டிஏல வழக்கமாக அனௌன்ஸ் பண்ணுறவங்க அனௌன்ஸ் பண்ணாமல் நிதிஷ்குமார், ஏன்னா நிதிஷ்குமாருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு அங்கே இருக்குது.
நிச்சயமா.
குறிப்பாக பெண்கள் மத்தியில் நிதிஷுக்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அப்போ அவரை முதலமைச்சராக இவர்கள் அறிவிக்கவில்லை என்பதும், அவர் முதலமைச்சராக ஒருவேளை என்டிஏ வெற்றி பெற்றாலும் வரமாட்டார் என்று தொடர்ச்சியாக தேஜஸ்வி யாதவ் நேற்று முதல் தடவை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவரை சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணோன்னே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இது நிச்சயமாக வந்து ஒரு அட்வான்டேஜ் ஃபார் இந்தியா கூட்டணி, that is Mahagathbandhan.
நம்ம தொடர்ந்து பேசும்போது இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் தான் வந்துட்டு எல்லா கூட்டணியிலும் இருக்கும்போது வெற்றி வாய்ப்பு வந்து அவருக்கு தான் இருக்கும், அந்த கூட்டணி தான் இருக்கும்னு பேசிட்டு இருக்கிறப்ப இதுல அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுல இவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது? ஏன்னா நிதிஷ்குமாரோடைய தேவை வந்துட்டு இங்க இவங்களுக்கும் இருக்குங்கிறத பார்க்க முடியுது, என்டிஏ கூட்டணிக்கும் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. அதுல என்ன அவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
இது முக்கியமான கேள்வி. அதாவது வந்து நிதிஷ் நம்பி தான் அவங்க வண்டி ஓடுது அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா 2020 78 சீட்டு ஆர்ஜேடி ஜெயிச்சது, 72 73 சீட்டு பிஜேபி, 43 சீட்டு தான் ஜனதாதள் யுனைடெடு. ஆனால் 43 சீட்டு ஜெயிச்ச ஜனதாதள் யுனைடெட்லேருந்து தான் நிதிஷ்குமாரை பிஜேபி சிஎம் ஆக்குச்சு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து பிஜேபிக்கு அங்கே சாலிடான ஃபேஸ் யாரும் இல்லை. ரெண்டாவது வந்து அன்னைக்கு இருந்த ஃபேஸில் ஒரு முக்கியமான ஃபேஸு சுஷில்குமார் மோடின்னு பிஜேபியோட தலைவர். அவர் உக்காந்தாருன்னா கன்சால்டேட் பண்ணிடுவார். ஏன்னா வந்து 2001 குஜராத் சிஎம் ஆன மோடி, 2002 குஜராத் இன படுகொலைகளுக்கு பிறகு தேர்தல்களை ஓராண்டு முந்தையே நடத்தி எலெக்ஷனை சந்தித்த மோடி அவர்கள் தொடர்ச்சியாக அங்கே அந்த 12 ஆண்டுகள் 13 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது தான் தேசிய அளவில் ஆட்சியை பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தன்னுடைய பர்சனாலிட்டியை தன்னுடைய செல்வாக்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு உதவுச்சு. ஏன்னா ஒரு பெரிய மாநிலத்தோட முதலமைச்சராக நீங்கள் வந்தீங்கன்னா கார்ப்பரேட்ஸோட செல்வாக்கு இன்னும் பிற செல்வாக்கில் உங்கள் கையில் வந்துடும். இப்போ நல்லா கவனிங்க, 2014 மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றார். இந்த 11 ஆண்டுகளில் குஜராத்தில் 4 அல்லது 5 சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்துட்டு போயிட்டாங்க. ஒரு முன்னாள் சீஃப் மினிஸ்டர் இந்த ஃப்ளைட் கிராஷில் இறந்து போனார். இப்போ ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷில் இப்போ 6 மாதம் தான் நடந்தது.
ஆனா அவர் காங்கிரஸ்ல சேர்ந்தவர்.
What ever it இஸுங்க, ஒரு சிஎம் அங்கே செட்டில் ஆக விட மாட்டேன்றாங்க. ஒரு சிஎம்ன்ற பேரே உங்களுக்கு மனசில் பதியல. அப்புறம் அமைச்சரவை வந்து திரும்ப திரும்ப மாற்றி அமைக்கப்படுது. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னால் எல்லா மந்திரியும் ரிசைன் பண்ணிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்க. குஜராத்தில் மோடி அவர்கள் சிஎம்லேருந்து பிரதமர் மந்திரி ஆன பிறகு இந்த 14லேருந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 11 ஆண்டுகளில் அங்கே 4, I think minimum 4 chief ministers, maybe 5 also, subject to correction. யாரையும் செட்டில் ஆக விரும்பலை, யாரோட பெயரும் நம்ம மனதில் பதியவே இல்லை. சுத்தமாக நம்ம மனதில் யாரோட பெயருமே பதியல. அதே மாதிரி தான் மத்திய பிரதேஷில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்த சிவராஜ் சிங் சௌஹானை மூணாவது தடவை மோடி 3.0ல் டெல்லிக்கு கொண்டு வந்துட்டாங்க.
கரெக்ட்.
இவங்களால் செய்ய முடியாத ஒன்றே ஒன்று எதுனா யூபியில் அங்கே என்னென்னா RSS full backup பண்ணுது.
யூபியில்
27ல் யூபியில் வந்து எலெக்ஷன், அங்கே வந்து ஒருவேளை மோடி இவர் யோகி மூணாவது தடவை சிஎம் ஆயிட்டார்னா 29ல் மோடிக்கு சேலஞ்சராக வந்து நிற்பார். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சிக்கல். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஏன் பீகாரில் யோசிச்சு பாருங்கள், 72 73 சீட்டு வச்சுக்கிட்டு 43 சீட்டு இருந்த கட்சியிலேருந்து ஒருத்தரை சிஎம் ஆக்குறாங்கன்னா அது வந்து பெருந்தன்மையால் கிடையாது, தனிப்பட்ட முறையில் தன்னுடைய செல்வாக்கிற்கு தனக்கு சேலஞ்சராக வந்து யாரும் ஒரு மாநிலத்தில் வந்துடக்கூடாதுன்ற எண்ணம் தான். அந்த சுஷில்குமார் மோடி இறந்து போயிட்டார். பிஜேபிக்கு இப்போ அங்கே ஃபேஸே இல்லை. ஆனால் இந்த முறை ஜெயிச்சா நிதிஷ்குமாரோட உடல்நிலையும் மோசமாக இருக்கிறது, கண்டிப்பாக பிஜேபி சிஎம் தான். நீங்கள் கேட்டது ரொம்ப நல்ல கேள்வி. நிதிஷ் தான் சீஃப் மினிஸ்டர்னு அமித்ஷா வாயால் ஏன் வரல? ரொம்ப நல்ல கேள்வி. ஆக்சுவலாக அவர் தலைமையில தான் எலெக்ஷன்றாரு, ஆனால் அவர் சிஎம் இல்லைன்றாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன சொன்னாங்க? ஏப்ரல் 11 கூட்டணியை அறிவிக்கும் போது அமித்ஷா சொன்ன வாசகம் என்ன?
எடப்பாடியார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்ருத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும். இதுதான் அவங்க சொன்ன வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தை ஒரு அன்டெஸ்டட் கிரவுண்டு தமிழ்நாடு. இங்கே சொல்ல முடியுது. அங்கே 20 வருஷமாக பவரில் இருக்க ஒருத்தர், கடந்த 10 ஆண்டுகளாக 2 முறை மாறி மாறி அவங்க கூட இருந்தவர், இப்போ ப்ரெசன்ட் சிஎம் அவர், இவங்க அலையன்ஸில் தான் அவர் நிற்கிறாரு. 2020 ஜெயிச்சுட்டு 22ல் வெளியில் போயிட்டு 24ல் மறுபடியும் உள்ளே வந்தார். நடுப்புற இந்த 5 வருஷத்தில் 2 வருஷம் அவர் வெளியில் இருந்தார். அவரை வந்து உங்களால் வந்து சிஎம்மாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் அவர் தலைமையில் தான் கவர்மெண்ட் எலெக்ஷனை சந்திப்போம், ஆனால் அவர் சிஎம் இல்லைன்றது வந்து it's very interesting. அது அவங்க அதை வந்து ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு கருத்து இப்போ என்ன வருதுன்னா, இந்த பிரச்சனையை இந்த இஷ்யூவை தொடர்ந்து அவங்க பேசும் பட்சத்தில் யார் தேஜஸ்வி யாதவ் வந்து தொடர்ச்சியாக காங்கிரஸ் அண்ட் ஆர்ஜேடி இந்தியா கூட்டணி லெஃப்ட் எல்லாம் சேர்ந்து இதை பேசும் பட்சத்தில் ஒரு கட்டத்தில் வந்து மோடியே வந்து நிதிஷ்குமார் தலைமையில் தான், நிதிஷ் தான் சிஎம்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் சிக்கலாக மாறுதுன்னா அவங்க, ஏன்னா at the end of the day power வேணுங்க. பவருக்காக எந்த எல்லைக்கும் போக இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இது ஒரு சிக்கலாக மாறுது. தேஜஸ்வி யாதவை கடந்த முறை எந்த பிரச்சனையை வச்சு நம்ம எதிர்கட்சிகளை வந்து பலவீனப்படுத்தணுமோ வீழ்த்தணுமோ, உங்களுக்கு சிஎம் கேண்டிடேட் யாருன்னு கேட்டு கார்னர் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி நமக்கு எதிராக அது திரும்புது, அது மக்கள் மத்தியில் எடுபடவும் செய்யுதுன்னு போது என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இவங்களும் மாறிடுவாங்க. நிதிஷ் தான் முதலமைச்சர்னு ரொம்ப கூலாக அமித்ஷாவும் மோடியும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து இன்னமும் போட்டி கடுமையாகும். இந்த பெண்கள் மத்தியில் நிதிஷுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவு என்பது மிக ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்க சொல்றதையும் நம்ம ஒரு விதத்துல யோசிச்சு பார்க்க வேண்டியதாக தான் இருக்கு. ஏன்னா நாங்க என்ன நினைச்சோம்னா இரண்டு பேருமே சரிசமமான தொகுதிகளில் போட்டியிடுறாங்க இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும், என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும். ஆனா காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு 63 தொகுதிகளில் தான் போட்டியிடுறாங்க, அவங்க வந்து 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடுறாங்கிறதுனால அவங்க அறிவிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் இங்கே இருந்தது. ஆனா நீங்க சொல்றதையும் இங்க யோசிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரோடைய தேவை அவங்களுக்கு இருக்கிறதுனால ஏன் அறிவிக்கலையோ அப்படிங்கிறதுனால தான் நான் கேட்டேன்.
இல்லை, நான் தான் சொல்கிறேங்க. இப்போ 43 சீட்டு வச்சுக்கிட்டு இவங்கக்கிட்ட 74 சீட்டு இருக்கும்போது, 73 சீட்டு 72 சீட்டு என்னமோ இருக்கும்போது, 72 73 சீட்டை வச்சுக்கிட்டு 43 சீட்டு இருக்கவங்கள சிஎம் ஆக்கி 5 வருஷம் இல்லை 10 வருஷமாக கிட்டத்தட்ட அதில் ஒரு தடவை பிரேக்கப் ஆகிட்டு போயிட்டு வந்த பிறகு அலோவ் பண்ணுவாங்க. 101 101 பிரிஞ்சு வந்தாலும் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னா அது அப்படி நினைக்கிறதே இல்லாஜிக்கல். அது இது நிதிஷை டவுன் சைஸ் பண்ணுறதுக்கான வேலை. ஒன்று உறுதிங்க, இவங்க வந்து இப்போ வர ஒரு வேளை என்டிஏ ஜெயிச்சு வந்தாலும் கொஞ்ச நாளைக்கு நிதிஷ் சிஎம்மாக இருக்கலாம். இந்த பிரச்சாரத்தில் வந்து அந்த பிரச்சனை பெருசாகுது, யார் சிஎம் அப்படின்றதுனா பிஜேபியை வந்து நிதிஷை சிஎம்னு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஆனால் எப்படினாலும் ஒருவேளை ஆட்சியை கைப்பற்றினால் 6 மாதங்களுக்கு மேல் நிதிஷ் அங்கே சிஎம் கிடையாது, பிஜேபி சிஎம் உட்காந்துருவாங்க. அந்த இடத்துல 29 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னால் பீகார் வந்து ஒரு பிஜேபி சிஎம்மோட கண்ட்ரோலில் இருக்கணும். அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம்.
நிச்சயமா. ஏன்னா ஹிந்தி பேசும் மாநிலங்களை கைப்பற்றுவதில் அவங்க குறியா இருக்கிறாங்கிற.
அவங்க ரொம்ப குறியாக இருக்காங்க.
நிச்சயமா
பீகாரில் வந்து ஒரு பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ன்றது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. அங்கே வந்து பிஜேபியில் வேறு யாரும் ஆள் இல்லை, ப்ளஸ் சுஷில்குமார் மோடி வந்துடக்கூடாது, அதுக்காக செய்யப்பட்ட ஏற்பாடு அது. இன்றைக்கி அந்த சுஷில்குமார் மோடி இல்லை, மற்றபடி வேறு யாரும் பவர்ஃபுல்லாக இல்லை, அதனால் இன்றைக்கி அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. பட் எலெக்ஷனில் இது ஒரு இஷ்யூவாக பரிணமிக்கும் போது கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றுவாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றினாலும் மாற்றாட்டியும் ஒருவேளை என்டிஏ ஜெயிச்சதுன்னா கொஞ்ச நாளைக்கு 3 மாதமோ 6 மாதமோ நிதிஷ் சிஎம்மாக இருக்கலாம். அதுக்கு பிறகு it will be a BJP government. BJP சார்ந்த ஒருவர் தான் சிஎம் ஆவார், அதில் சந்தேகமே வேண்டாம். பெண்கள் மத்தியில் நிதிஷுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வந்து மகாகட்பந்தனுக்கு ஒரு சேலஞ்சாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. ப்ளஸ் இப்போ இந்த முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனான்ற திட்டத்தின் கீழே வந்து 75 லட்சம் பெண்களுக்கு வந்து 10,000 ரூபாய் போட்டிருக்காங்க. அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா அந்த 75 லட்சம் பெண்களும் வந்து 2 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கி சுய தொழில் செய்யலாம். அதுக்கான ப்ராஜெக்ட் அவங்க கொடுக்கணும். இந்த 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் போட்டது முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனா, அப்புறம் பெண்களுக்கான வேறு சில திட்டங்கள் வந்து அது நிதிஷ் பிஜேபி அலையன்ஸுக்கான ஒரு பிஜேபி என்டிஏக்கான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
நிச்சயமா சார், தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா நவம்பர் 14 ரிசல்ட்டே வந்துடும். அதுக்கப்புறம் தமிழகத்தின் பக்கம் வந்துட்டு அவர்களுடைய பார்வை திரும்பும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
கவனம் திரும்பும்.
அண்ட் அடுத்த கட்டமாக எப்படி நகருதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.
Let's go holidays. It's time to travel beyond the boundaries.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.